அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்துல budget தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுல என்னென்ன திட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க என்பதை பத்தி ஒரு விவாதம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை விட மிக மிக முக்கியமாக ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரை நான் உங்க முன்னாடி எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அது. இதை வெளியிட்டது நிதி அமைச்சகமே வெளியிட்டிருக்கு. இந்தியாவோட நிதி நிலைமையை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான பாஜக அரசாங்கம் எப்படி சரி செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு டீட்டெயில்டான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் அது. அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இந்தியாவை modi குட்டிச்சவராக்கிட்டார் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா டெட் டு ஜிடிபி. ஒரு நாட்டினுடைய கடன் எவ்வளவு இருக்கு, அந்த நாட்டினுடைய ஜிடிபி எவ்வளவு இருக்கு என்பதை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய நிதி நிலைமை முதற்கட்டமாக நம்ம அசஸ் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது மத்திய அரசாங்கம் பாத்தீங்கன்னா டெட் டு ஜிடிபி ரேஷியோவை கண்ட்ரோல் பண்றதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வராங்க. அவருடைய நோக்கமாக என்ன இருக்குன்னு பாருங்க. The central government will target reaching a debt to G D P ratio of fifty plus or minus one percent by twenty thirty. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள்ள இந்தியாவுடைய டெட் டு ஜிடிபி ரேஷியோ, கடனுக்கும் ஜிடிபிக்குமான ரேஷியோவை அப்ராக்சிமேட்லி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு குறைக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரிப்பா, இப்போ எவ்வளவு இருக்குன்னு கேக்குறீங்களா? அதற்கும் பதில் கொடுத்திருக்காங்க. The debt to G D P ratio is estimated to be fifty-five point six percent of G D P in this year two thousand twenty-six twenty-seven compared to fifty-six point one percent of G D P in previous year. கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா debt to G D P ratio fifty-six point one percent இருந்திருக்கு. அதுவே இந்த ஆண்டு இப்பொழுது fifty-five point six percent ஆக குறைக்கப்பட்டிருக்கு, which is zero point five percent reduce. அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கம்மியாகி இருக்கு நம்மளுடைய கடனுக்கும் ஜிடிபிக்கும் உண்டான ரேஷியோ. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் சைனா. இதே மாதிரி தான் பிஸ்கல் டெபிசிட்டும் ஒரு பாசிட்டிவான ட்ராக்ல போயிட்டு இருக்கு. இந்த பிஸ்கல் டெபிசிட் என்பது ஒரு நாட்டினுடைய total expenditure minus total income, ஒட்டுமொத்த வருவாய் எவ்வளவு இருக்கிறது, ஒட்டுமொத்த செலவு எவ்வளவு இருக்கிறதுங்கிற டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அதைத்தான் அந்த டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா, வருவாயை விட செலவு அதிகமாக இருக்கும் போது எவ்வளவு செலவு அதிகமாக இருக்கிறதோ அது ஜிடிபியில எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கிறது என்பதுதான் பிஸ்கல் டெபிசிட். அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுதாங்க பிஸ்கல் டெபிசிட்டோட கிராஃப். ரொம்பவே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ட்ரெண்ட் பார்க்க முடியுது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த கிராஃப், இந்த கிராஃப்ல six point five percentage fiscal deficit இருந்திருக்கு. அது குறைய வேண்டும். அது படிப்படியே எப்படி குறைஞ்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு அது மோராலஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு குறைஞ்சிருக்கா. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து சதவீதத்துக்கும் கீழே வந்திருக்கா. அப்படியே அதுக்கு அடுத்த ஆண்டு மீன் இன்னும் குறைஞ்சிருக்கு, அடுத்த ஆண்டு இன்னுமே குறைஞ்சிருக்கு. ஸோ கடைசியாக இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ஃபினான்ஷியல் இயர்ல ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ஆக குறைந்திருக்கிறது. So within a gap of four years ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆக இருந்த இந்தியானுடைய பிஸ்கல் டெபிசிட் வெறும் ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ஆக குறைந்திருக்கு என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு சீரிய நடவடிக்கையாக என்பது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இந்த பிஸ்கல் டெபிசிட் மாதிரியே பார்த்தீங்கன்னா revenue deficit, revenue receipts, revenue expenditure என்பது நீங்க வந்து எங்கேயுமே இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க காசு செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சேலரியா கொடுத்தீங்கன்னா அது ஒரு ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ ஒரு நான் கேபிட்டல் வெறும் ரெவன்யூ டெபிசிட் மட்டுமே எவ்வளவு இருந்தது பாத்தீங்கன்னா முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஃபோர் பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஏன் இந்த ஃபோர் பர்சன்ட்னா அப்போதுதான் இந்தியா கோவிட்ல இருந்து மீண்டு வந்த தருணம். கோவிடுக்கு நம்ம வந்து எப்படி ஸ்ட்ரகிள் ஆனோம் என்று தெரியும். உலகமே வந்து ஸ்ட்ரகிள் ஆனது. அதுல இந்தியா ரொம்ப சிறப்பாக கோவிட் டைம்ஸை கையாண்டது. கோவிட்ல இருந்து மீண்டு வந்த மிக முக்கியமான பொருளாதாரத்துல மிக வேகமாக உயரக்கூடிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபோர் பர்சன்ட்லேருந்து இப்போது வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்கும் ரெவன்யூ ரெசிப்ட்ஸ்க்கும் உண்டான வித்தியாசம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் என்பது உண்மையிலேயே பாராட்டிற்குரிய ஒரு நடவடிக்கை தான். அதற்கு மீண்டும் ஒரு முறை ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். அடுத்து பிரைமரி டெபிசிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல த்ரீ பர்சன்டேஜ் இருந்திருக்கு. இப்போ வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான். ஸோ அதே மாதிரி தான் எஃபெக்டிவ் ரெவன்யூ டெபிசிட்டும் from two point eight percent வெறும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டுக்கு போயிருக்கு என்பது பாராட்டிற்குரியது. அப்படியே நம்ம அடுத்த முக்கியமான ஒரு பார்ட்டுக்கு வருவோம். ருபி கம்ஸ் ஃப்ரம். இப்போ வந்து ஒரு ரூபா அரசாங்கத்திற்கு வருவாயாக வருகிறது என்றால் அது எங்கிருந்து வருகிறது என்பதை அரசாங்கமே விளக்கியிருக்காங்க. பாரோயிங்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் அங்கேருந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட். அடுத்து நான் டெட் கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் அங்கிருந்து two percent, non tax revenues ten percent, G S T and other taxes fifteen percent, union excise duties six percent, customs four percent, income tax twenty one percent, corporation tax eighteen percent. இதுதாங்க நமக்கு ஒரு ரூபாய் அரசாங்கத்திற்கு எங்கிருந்து வருகிறது என்பதற்கான ஒரு பிரேக்கப். ஸோ அடுத்தடுத்து வருகிற காலத்துல இந்த பாரோயிங்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் கொஞ்சம் குறுகி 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 மற்ற இன்கம் சோர்ஸ்ல இருந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுதான் இந்த தேசத்திற்கு நன்மையும் கூட. இப்போது ஒரு ரூபாய் எங்கிருந்து வந்துவிட்டது என்று பார்த்தோம். அதே மாதிரி ஒரு ரூபாய் எங்கு செல்கிறது என்று பார்த்தோம்னா அதையும் கொடுத்திருக்காங்க. ருபி கோஸ் டு எங்கெல்லாம் இந்த அரசாங்கம் செலவு செய்கிறது என்றால் அப்படியே ரிவர்ஸ்ல இருந்து வருவோம் பாருங்களேன். ஸ்டேட் ஷேர் ஆஃப் டாக்ஸஸ், மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் மத்திய அரசாங்கத்திற்கு அதிலேயே செலவிடப்படுகிறது. அடுத்து ஃபினான்ஸ் கமிஷன் அதர் டிரான்ஸ்ஃபர்ஸ் அது செவன் பர்சன்ட், சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்ட், இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட், டிஃபென்ஸுக்கு பதினோரு சதவீதம், மேஜர் சப்சிடிஸ் இந்த மானியங்களுக்கு ஆறு சதவீதம், சென்ட்ரல் செக்டார் ஸ்கீமுக்கு பதினேழு சதவீதம், சிவில் பென்ஷனுக்கு டூ பர்சன்ட், அதர் எக்ஸ்பெண்டிச்சருக்கு செவன் பர்சன்ட். இதுதான் ஒரு ரூபா எங்க செலவிடப்படுகிறது என்பதற்கான ஒரு பிரேக்கப். ஸோ ஒரு ரூபா எங்க இருந்து வருகிறது என்று பார்த்தோம், ஒரு ரூபா எங்க செலவிடப்படுகிறது என்று பார்த்தோம். அடுத்து கேபிட்டல் ரெசிப்ட்ஸ், ரெவன்யூ ரெசிப்ட்ஸ் எப்படி எல்லாம் இந்த முக்கியமான பாராமீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இது முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி உயர்ந்திருக்கு, எப்படி கம்பேரிட்டிவ்லி நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் இந்தியானுடைய நிதி நிலைமை எப்படி சரியாக கையாண்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு நம்ம ஒரு உதாரணமாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா capital receipts sixteen point two lakh க்ரோர்ஸா இருந்தது. அப்படியே அதுக்கு அடுத்த ஆண்டு sixteen point four lakh crore, sixteen point two lakh crore. இந்த ஆண்டு அப்படியே வந்து அதிகமாகி எயிட்டீன் பாயிண்ட் ஒன் லேக் க்ரோராக மாறி இருக்கு இந்தியானுடைய கேபிட்டல் ரெசிப்ட்ஸ். அதே மாதிரி ரெவன்யூ ரெசிப்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா thirty point four lakh crores தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கடந்த பினான்சியல் இயர்ல thirty three point four lakh crores, இந்த ஆண்டு thirty five point three lakh crores. ஒரு பாசிட்டிவான ஒரு சைன் தான் இது. இது வந்து வருவாயா. அடுத்து செலவு பாருங்க, செலவு வந்து எப்படி எஃபெக்டிவ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை செலவு பண்ணியிருக்காங்க என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா thirteen point two lakh crore வந்து இந்தியானுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இந்த வருஷம் அப்படியே வந்து செவன்டீன் பாயிண்ட் ஒன் லேக் க்ரோராக உயர்ந்திருக்கு. Revenue expenditure two thousand twenty four twenty ஃபைவ்ல தேர்ட்டி சிக்ஸ் லேக் க்ரோர்ஸ், அது forty one point three lakh க்ரோர்ஸாக உயர்ந்திருக்கு. ஸோ ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் ரொம்ப டிராஸ்டிக்காக உயர்ந்திருக்கு வெறும் மூணு நாலு வருஷத்திலேயே. இது நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்கிறது. ஒரு முறை நம்ம வந்து இதை இன்ட்ரோஸ்பெக்டும் பண்ணணும். இந்தியாவுடைய தேவைகள் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இது காட்டுகிறது. அடுத்து robust economic foundations, trend in net receipts of centre. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாய் இருக்கு இல்லையா, அது எப்படி அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு என்பதை tax revenue, non tax revenue என்று பிரிக்கிறாங்க. இதுல டாக்ஸ் ரெவன்யூ மட்டுமே, மத்திய அரசாங்கத்திற்கு வரக்கூடிய வரி மூலமாக வரக்கூடிய வருவாய் இருக்கு இல்லையா, அது மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு பினான்சியல் இயர்ல more or less twenty one lakh க்ரோர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இப்போது டுவெண்ட்டி எயிட் லேக் க்ரோராக மாறி இருக்கு. அதே மாதிரி நான் டாக்ஸ் ரெவன்யூ, டாக்ஸ் இல்லாம மற்ற ஃபைன்ஸ் இருக்கும், இன்னும் மற்ற ரெசிப்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது பாத்தீங்கன்னா two thousand twenty two twenty த்ரீல more or less three lakh crore தான் இருக்கு. அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு விதின் த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்லயே சிக்ஸ் பாயிண்ட் செவன் லேக் க்ரோராக அது உயர்ந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, this is a step towards robust economic foundations அப்படிங்கிறத நிதி அமைச்சகமே கிளைம் பண்றாங்க. மாநில அரசாங்கங்களுக்கு எவ்வளவு வந்து வருவாய் வருகிறது என்று பார்த்தோம்னா அதுவும் ஆண்டுக்காண்டு பல லட்சம் கோடி ரூபாய் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி மட்டுமே மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட, பிரித்து கொடுக்கப்பட்ட இந்த டிரான்ஸ்பர்ஸ், ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் நடந்தது. அது அடுத்த வருஷமே டுவெண்ட்டி பாயிண்ட் செவன் லேக் க்ரோராக ஆச்சு. அதுக்கப்புறமா twenty two point three lakh crore, அதுக்கப்புறமா twenty three point four lakh crore, அதுக்கப்புறமா இந்த வருஷம் twenty six point two lakh crores. இதுதான் ஒட்டுமொத்தமாக மாநில அரசாங்கங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த நிதி இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய். இது வந்து டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் மட்டுமேங்க. இதை தாண்டி நிறைய சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு, நிறைய மானியங்கள் இருக்கு, அதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது மட்டுமே என்று கிடையாது. அடுத்து எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க என்று பார்த்தோம்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு five lakh ninety eight thousand five twenty crores, டிஃபென்ஸுக்கு five lakh ninety four thousand crores, rural development அதற்கு two lakh seventy three thousand crores, home அஃபேர்ஸுக்கு two lakh fifty five thousand crores, agriculture and allied ஆக்டிவிட்டீஸ்க்கு one lakh sixty two thousand crores, எஜுகேஷனுக்கு one lakh thirty nine thousand crores, எனர்ஜிக்கு one lakh nine thousand crores, ஹெல்த்துக்கு one lakh four thousand crores, urban டெவலப்மெண்ட்டுக்கு eighty five thousand crores, I T and டெலிகாமுக்கு seventy four thousand crores, commerce and இண்டஸ்ட்ரிக்கு seventy thousand crores, social வெல்ஃபேருக்கு sixty two thousand crores, scientific டிபார்ட்மெண்ட்டுக்கு fifty five thousand crores, tax அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு forty five thousand crores, external அஃபேர்ஸ்க்கு twenty two thousand crores, ஃபினான்ஸுக்கு twenty thousand crores, development of north east அந்த துறைக்கு மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய மத்திய அரசாங்கம் செலவு செய்ய போகிறது. இன்னும் மத்திய அரசாங்கத்துடைய சாதனைகள் இந்த பட்ஜெட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணா பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரே ஒரு கிறிஸ்பான பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்து நம்முடைய சேனல் நிறைய வீடியோஸ் வரவிருக்கு, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேச போறாங்க.
இறுதியாக ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க என்னன்னா, மத்திய அரசாங்கம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இதற்காக எவ்வளவு செலவு செய்திருக்கிறாங்க. இதுவரை வரலாறு கண்டிராத அளவிற்கு அதிகமாக மத்திய அரசாங்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காகவும் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காகவும் செலவு செஞ்சிருக்காங்க என்பதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பப்ளிக் கேபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பப்ளிக் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பினான்சியல் இயர்ல வெறும் டூ லேக் க்ரோராக இருந்தது. இப்பொழுது ஃபோர் லேக் இல்ல, சிக்ஸ் லேக்ஸ் இல்ல, எயிட் லேக் இல்ல, டென் லேக் இல்ல, டுவெல் லேக் க்ரோர்ஸ், அதாவது பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய். இன்னும் டு பி ப்ரிசைஸ் பன்னெண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் பப்ளிக் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக மட்டுமே மத்திய அரசாங்கம் செலவு செய்ய போகிறது. இதுதான் ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலை. அதுவே வந்து நம்ம மாநில அரசாங்கத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக, பப்ளிக் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக எவ்வளவு செலவு செய்திருக்கீங்கன்னு கேளுங்க. அவங்க பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. கஜானால இருந்து காசை கரியாக்கிட்டே இருக்காங்களே தவிர முக்கியமான மூலதனம் சார்ந்த இந்த முதலீடுகளை செய்ய மறுக்கிறாங்க. அந்த வகையில இது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட். அதற்கு ஒரு ராயல் செல்யூட் செய்து கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.